புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள நெம்மங்கோட்டையில் ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலய தேர் திருவிழாவை முன்னிட்டு எழுபத்தி மூணாம் ஆண்டு ஜல்லிக்கட்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது இந்த ஜல்லிக்கட்டு போட்டியினை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார் முன்னதாக மாடுபிடி வீரர்கள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர் இந்த ஜல்லிக்கட்டிற்கு புதுக்கோட்டை திருச்சி தஞ்சாவூர் திண்டுக்கல் சிவகங்கை மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து எழுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட காளைகளும் அதே போன்று முன்னூறுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்களும் கலந்து கொண்டனர் ஜல்லிக்கட்டு போட்டியில் வாடிவாசலிலிருந்து அவிழ்த்து விடப்பட்ட காளைகளை மாடுபடி வீரர்கள் போட்டி போட்டுக்கொண்டு அடக்கினர் சில காளைகள் களத்தில் இறங்கி வீரர்களை மிரள வைத்து சென்றது ஜல்லிக்கட்டு போட்டியில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது இந்த ஜல்லிக்கட்டு போட்டியினை காண சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு ஆரவரத்துடன் ஜல்லிக்கட்டு போட்டியினை கண்டு ரசித்தனர் ோம் நமது கலாச்சாரத்தையும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு வீரர்களான நாங்கள் வீரர்களான நாங்கள் சிறந்த பின்பற்றுவோம் என்றும் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் பங்கேற்கும் காலைகளுக்கும் காலைகளுக்கும் உளமாற உளமாற உறுதி உறுதி சூப்பர் <laughs> <laughs>

ஒன்றை ராஜேந்திரன் ஒன்றை அருமையான அழகர் <laughs> மட்டும் <laughs>

சிங்கா வந்து ஒருத்தர் மாடு முட்டை கூட்டி போய் அய்யோ என் மாடு மாடு இட்டை மாடு இட்டன் காணமாட்டேன் மாறிட்டேன்யா ஏன்ல பாடிட்டேன் குப்பையன் பாட்டி எச்சான்னு மாடு சூப்பர் மாடு நல்ல விளையாட்டு மாடி படித்து அது நேரம் மாடு குப்பை மாட்டு வச்சா மாடு மாட்டோட வேலை மாடு நல்லா சாய் அடையில கொண்ட வயது நல்ல மாடு குப்பையம்படு எச்சான்னு மாடு மாடு வெட்டி குட்டை சாடு கால சூப்பர் கால குடிப்பாய்

ஓ யாரு நல்ல மலை யாரும் மாறு சூப்பர் மாறு வெளியே நீங்க யார் யாரு எந்தெந்த மலை ஓட்டு எந்தெந்த மலை சுத்த விடுறீங்க எந்தந்த தெரியும் எல்லாருமே கடைசி அஞ்சிரும் சார் இந்த பேஜுக்கு சார் கமிட்டி சார் ஓகே மாடு சார் ரொம்ப லேட் சார் சார் கமிட்டி எடுத்துறாங்க சார் வெளியில பிரச்சனை இந்த ஊர்ல கரெக்டா ஆகுது சார்

ar <laughs> <laughs>